ஆடு வளர்க்கறது அழகு பார்க்கறதுக்கு இல்ல, கோழி வளர்க்கறது கொஞ்சம் விளையாடுறதுக்கு இல்ல, ரெண்டுமே திருவிழாவுல பலி கொடுக்கறதுக்கு தான். அதே மாதிரிதான் நடிகர் விஜய்க்கு தவெக கட்சிக்கு இந்த கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்த விவகாரத்துல இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்குது. அதுக்கு வந்து தவெக காரங்க ஃபயர் விடுறது, பிஜேபி அதுக்கு ஆதரவா இருக்கிறது எல்லாமே வந்து விஜய் அப்படிங்கிறவருடைய கட்சியை வந்து தேர்தல் திருவிழாவில பலியிடுறதுக்கு தான். அதாவது இன்னைக்கு எவனெல்லாம் ஃபயர் விடுறானோ அவன்லாம் வந்து நாளைக்கு அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆக போகுது அப்படிங்கிறத உணராம ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. விஜய் ஒரு கட்சி எதுக்காக ஆரம்பிச்சார் அப்படின்னா திமுக வெர்சஸ் டிவிகே அப்படிங்கிற நெரேட்டிவை செட் பண்ணதுக்காக தான். அப்படிதான் வந்து அவர் வந்து விக்கிரவாண்டி தொடங்கி கடைசியா நடந்த கரூர்ல நடந்த இந்த பரப்புரை வரைக்கும் செஞ்சாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே எங்க களம் வந்து என்னவா மாற்றப்படணும் அப்படின்னு திமுகவும் பிஜேபியும் ஆசைப்பட்டாங்க அப்படின்னா திமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வரதுக்கு ஆசைப்பட்டாங்க. அதாவது அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து தமிழ்நாடு அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தணும், அந்த இடத்துக்கு வந்து உறவாடி கெடுத்து பாஜக வரணும்னு ஆசைப்பட்டுச்சு. அதுக்கான செயல் திட்டம் தான் வந்து கடந்த தேர்தலில் நடந்ததெல்லாம். இப்போ அந்த இடத்துக்கு வந்து திமு திமுக வெர்சஸ் டிவிகேங்கிற இடத்துக்கு வந்து ஒரு நெரட்டிவை வந்து விஜய் அவர்கள் செட் பண்ணாரு. இப்போ இவர் எந்த மாதிரியான வாய்ப்பை கொடுப்பாரு, அதை நம்ம எப்படி பயன்படுத்தி அவரை வீழ்த்தி களத்தை விட்டு அகற்றலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு பொன்னான வாய்ப்பா தான் வந்து இந்த கரூர் சம்பவம் வந்து நடந்துச்சு. அதாவது எப்படி நீ அந்த பொண்ணை காதலிச்சா என்ன, நான் அந்த பொண்ணை காதலிச்சா என்ன, மொத்தத்துல அந்த குடும்பம் நாசமா போகணும்னு சொல்லுவாங்கல்ல ஒரு திரைப்படத்துல, அதே மாதிரி விஜய் கூட நீ உறவாடினா என்ன, நான் உறவாடினா என்ன, மொத்தத்துல அந்த கட்சியை காலி பண்ணணும், அதுதான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு திமுகவும் பாஜகவும் கங்கணம் கட்டி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஏற்ற ஒரு வாய்ப்பை வந்து தவெக உருவாக்கி கொடுத்தது தான் நம்ம இப்போ பார்க்க முடியுது. இப்போ இந்த விஷயத்துல பாஜக வந்து ஆரம்பத்துல இருந்தே தவெகவுக்கு ஆதரவா செயல்பட்டு வராங்க. தவெக சிபிஐ விசாரணை கேட்கறதுக்கு முன்னாடியே பாஜக சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கேட்டுட்டாங்க. ஏன்னா சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போயாச்சு அப்படின்னா சிபிஐ அப்படிங்கிறது மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிஐக்கு போயிடுச்சு அப்படின்னா வழக்கை வந்து எவ்வளவு வேணா தாமதப்படுத்த முடியும். அப்படி தாமதப்படுத்தி விஜய் வந்து கா தற்காலிகமா காப்பாற்றி வைக்க முடியும். அப்படி காப்பாற்றி வைக்கிறதுக்கு ஒரு வேலை இருக்கும்ல, நான் உன்னை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு வேலை செய்யறேன்னா நீ எனக்கு ஒரு விலை கொடுக்கணும் இல்லையா? அந்த விலை என்ன அப்படின்னா இந்த தேர்தலில் பாஜக அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணியில இருந்து சேர்றது, அதை தவிர வேற வழியே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை விஜய்க்கு உருவாக்குறது. இப்போ அந்த சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. இது ஒரு செயல் திட்டமா தான் வந்து தீட்டப்பட்டிருக்குன்னு நான் சொல்லி பாக்குறேன். நல்லா பாருங்க, பத்திரிகையாளர் மணி வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. என்ன சொன்னார்னா, திமுக நினைச்சிருந்தா இந்த விஷயத்தை வந்து, அதாவது சிபிஐக்கு விசாரணை மாற்றப்படுறதை வந்து முதல்ல தடுத்திருக்கலாம். இன்னைக்கு வந்து சிபிஐ வந்து ஒரு குழு அமைச்சு விசாரிக்க போகுது. அந்த குழு வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவருக்கு வந்து மாசம் மாசம் அறிக்கையை சமர்ப்பிக்க போகுது. அந்த நீதிபதியோட கண்காணிப்புல தான் இந்த விசாரணை வந்து நடைபெற போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல சிபிசிஐடின்னு சொல்லி ஒரு விசாரணை அமைப்பு இருக்கு. அது தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த சிபிசிஐடி விசாரணைக்கு வந்து இந்த கரூர் சம்பவத்தை வந்து கொடுத்து அதை வந்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியோ உச்ச நீதிமன்ற நீதிபதியோ யாரோ ஒருத்தருடைய கண்காணிப்புல கொடுத்திருந்தா சிபிஐ விசாரணைக்கு நீங்க வந்து உத்தரவிட்டிருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. உண்மையும் அதுதான். ஆனா அந்த ஒரு நபர் ஆணையம் அப்படிங்கிறது செல்லாது அப்படிங்கிறது இன்னைக்கு அந்த ஒரு நபர் ஆணையத்தை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது மூலமா தெரிய வந்திருக்கு. அப்போ ஒரு வாய்ப்பை வந்து திமுக தவற விட்டுருக்கு. திமுக வந்து தவற விட்டுருக்கா இல்ல திட்டமிட்டு இது நிகழ்த்த நிகழ்த்தப்பட்டதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. பாஜகவும் திமுக ஒன்னா சேர்ந்து நீங்க இந்த மாதிரி வழக்கை நகர்த்துங்க, நாங்க சிபிஐ விசாரணைக்கு எடுத்து விஜய் காலி பண்ற வேலையை நாங்க செஞ்சுக்கிறோம் அப்படின்னு பிஜேபி திமுகவும் பேசி வச்சு செயல்பட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் கூட இந்த இடத்துல வருது. இப்போ ரெண்டு விஷயத்துல ரெண்டு விதமா வந்து இதுல வந்து பாதிப்பை வந்து நம்ம பார்க்க முடியும். தாவேகாவுக்கும் விஜய்க்கும் வந்து ரெண்டு விதமான பாதிப்புகளை வந்து இந்த இந்த விஷயத்துல நம்ம பார்க்க முடியும். முதல்ல தேர்தலுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பா இவங்க வந்து இந்த கூட்டணியில சேர்ந்துதான் ஆகணும். அதிமுக பாஜக ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டணியில சேர்ந்துதான் ஆகணும். ஆகல அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, எப்படி வந்து திமுகவுடைய அமைச்சர்கள், ஆஹ் திமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள், எம்எல்ஏக்கள் வீட்டெல்லாம் இது வரைக்கும் ரைடு நடத்தி, இடி ரைடு, ஐடி ரைடுலாம் நடத்தி மொத்தமா ஆதாரங்களை சேர்த்து வச்சிருக்காங்களோ அந்த ஆதாரங்களை காட்டி மிரட்டி இன்னைக்கு திமுக கிட்ட பல காரியங்களை வந்து தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி சாதிச்சு சாதிச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த சிபிஐ விசாரணை மூலமா கிடைக்கக்கூடிய தகவல்களை மொத்தமா வச்சுக்கிட்டு நாளைக்கு விஜயை மிரட்டி பணிய வைக்கிற வேலையை செய்வாங்க. ஏற்கனவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. அப்போ தேர்தல்ல இவங்க கூட இவங்க கூட்டணிக்கு போயே ஆகணும். ரெண்டாவது, தேர்தல் களத்துல வந்து அதிமுக கூட்டு மற்றும் பிஜேபி கூட்டணிக்கு வந்து இவங்க வாக்கு சேகரிக்கணும். அதிமுகவை நியாயப்படுத்தி பேசணும். சித்தாந்த எதிரின்னு சொல்லி சொல்லக்கூடிய பிஜேபியை நியாயப்படுத்தி பேசணும். அப்படி பேசினா இது வரைக்கும் விக்கிரவாண்டியில இருந்து கரூர் வரைக்கும் விஜய் பேசின அரசியலுக்கு முற்றிலும் எதிரான அரசியலை பேசணும். அவர் பேசுறதை எழுதி கொடுத்துதான் பேசுவார்னு வச்சுங்களேன். என்ன பேசணும்னு தெரிஞ்சுலாம் அவர் பேச போறது இல்லை. ஆனா அப்படி பேசியாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்படி இவர் பேசுற பட்சத்துல இவர் வந்து திமுக எதிர்ப்பை மட்டும்தான் கையில் எடுக்க முடியுமே தவிர்த்து பிஜேபி எதிர்ப்பை கையில் எடுக்க முடியாது. அப்போ ஏற்கனவே வந்து அரசியல் எதிரி சித்தாந்த எதிரின்னு சொன்ன இடத்துல திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு அவர் வந்து சுருங்கிடுவாரு. இதே வந்து திமுகவும் மற்ற எதிர்கட்சிகள், குறிப்பா நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகளும் வந்து வந்து பயன்படுத்திப்பாங்க. விஜயை வீழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு நிச்சயமா வந்து அரசியல் களத்துல அடுத்து வரக்கூடிய தேர்தல் களத்துல வந்து பேசப்படும் போது விஜய் வந்து முதன்மை சக்தி அப்படின்னு சொன்னது உண்மை இல்லை, இவர் வந்து மாற்று மாற்று சக்தின்னு சொன்னதும் உண்மை கிடையாது, இவரும் வந்து ஒரே குட்டையில ஊர்ற மட்டை தான், இன்னொரு திராவிட கட்சி தான், இவர் வந்து திமுக எதிர்ப்புகளை சுருங்கிட்டாரு அப்படிங்கிற பார்வை வந்து மக்களிடம் வருவதற்கான வாய்ப்பு உறுதியா இருக்கு. இன்னும் இவர் ஒரு மாற்று சக்தின்னு சொல்லி இவரை நம்பி வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் ஏமாற்றம் அடைஞ்சு மற்ற கட்சிகளுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நாங்க தனிச்சு நிக்கணும் ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அந்த தனித்து நிற்பதற்கான வாய்ப்பு வந்து போச்சு. விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற வாய்ப்பு வந்து போச்சு. எங்க தலைமையில கூட்டணி, எங்களுக்கு கூட கூட்டணி வரவங்களுக்கு நாங்க ஆட்சி அதிகாரத்தையும் வந்து பகிர்ந்து கொடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு இவங்க இன்னொருத்தர் கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க இருக்க போவதில்லை அப்படிங்கிறதும் மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. ரெண்டாவது இஷ்யூ பேஸ்டா பாத்தீங்கன்னா, எதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து இது வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் இருக்க பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு பல அழிவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. தமிழ்நாடு நிலமும் வளமும் வந்து அவங்களால சுரண்டப்பட்டிருக்கு, திட்டமிட்டு சுரண்டப்பட்டிருக்கு. இதுக்கு எதிரால வந்து இந்த தேர்தல் காலத்துல பேச முடியாது. இன்னும் சரியா சொல்றதா இருந்தா பரந்தூர்ல போய் நான் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கூட நிக்கிறேன்னு சொன்னார் இல்லையா, இனிமே போய் நிக்க முடியாது, நிக்கிறேன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அது பிஜேபியோட ப்ராஜெக்ட். எட்டு வழிச்சாலை எதிர்க்க முடியுமானா இனிமே எதிர்க்க முடியாது, ஏன்னா அது அவங்களுடைய ப்ராஜெக்ட். தஞ்சை மண்ணில் நடக்கக்கூடிய ஆஹ் எல்லா அழிவு திட்டங்களுக்கும் எதிராக பேச முடியுமானா பேச முடியாது. மொத்தத்துல மக்கள் பக்கத்துல மக்கள் பக்கமா வந்து நிக்கவே முடியாது. அப்போ மக்கள் பக்கமே நிக்க முடியாத ஒருத்தரை வந்து மக்கள் எப்படி ஆதரிப்பாங்க? அதுவும் பிஜேபிக்கு ஆதரவா பேசுறவரை விஜய எப்படி மக்கள் ஆதரிப்பாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி வருது. இது இந்த கட்சி தொடங்கிய நிலைமையிலேயே முடங்கி போவதற்கான வாய்ப்பை தான் வந்து உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இது தெரியாம தான் வந்து இன்னைக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த பாசிட்டிவா வந்து கொண்டு போக முடியாதா, நேர்மறையா விஜய்க்கு சாதகமா வந்து கொண்டு போக முடியாதா அப்படின்னா கொண்டு போயிருக்க முடியும். எப்போ தெரியுமா, என்னைக்கு கரூர்ல அந்த நாற்பத்தி ஒரு பேர் பலியான அந்த சம்பவம் நடந்துச்சோ அன்றைக்கு இரவு கரூருங்கிற நகரத்தை விட்டு விஜய் வெளியில வந்தது சரிதான். ஆனா பக்கத்து நகரமா இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்லயோ நாமக்கல்லையோ திருச்சியிலயோ எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வந்துட்டு மூணு நாள் கழிச்சு போட்டார் இல்லையா ஒரு வீடியோ, அதை அந்த இரவே போட்டிருக்கணும். இன்னைக்கு என்னுடைய கூட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நாற்பத்தோரு பேர் பலியாயிட்டாங்க, அதுல நான் மிகுந்த மன வேதனைக்கு உள்ளாயிருக்கேன். ஆஹ் இதுல இருந்து யாரு தவறு அப்படின்னு ஆராய்ஞ்சு பாக்குற நேரம் இது கிடையாது. சட்டப்படி என் மேல எங்க சைட்ல தவறு இருந்ததுன்னா அதுக்கான என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் வந்து அதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கும். நானும் என்னுடைய கட்சியும் கைது செய்வதற்கு நாங்க ஒருபோதும் அஞ்சல, சிறையை சிறையெல்லாம் வந்து எதிர் எதிர்பார்த்துதான் வந்து நாங்க அரசியல் களத்துக்கு வந்திருக்கோம். நாங்க வந்து எதையும் கண்டு அஞ்சல. ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவோ மத்தியில இருக்கக்கூடிய பாஜகவோ வந்து எங்களை பழிவாங்கிறதுக்கு இது ஒரு இது ஒரு காரணமா எடுத்துட்டு நோக்கமா எடுத்துட்டு செயல்படாதீங்க, இதுல அரசியல் செய்யாதீங்க. என் கட்சிக்காரர்கள், என்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், என்னுடைய மாவட்ட மாநில ஒன்றிய வட்டம் வரைக்கும் கூடிய பொறுப்பாளர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு மருத்துவமனையிலும் சரி, மருத்துவமனையில இருந்து வந்து அவங்க விடு விடுபட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் சரி, அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வாங்க. இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு என்னால ஆன இழப்பீட்டை நான் கொடுக்குறேன், அவங்க குடும்பத்துக்கு நான் எப்போதும் பக்கபலமா நிக்கிறேன், இதுல யாரும் அரசியல் செய்யாதீங்க, இதை வச்சு எங்களை எங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா அரசாங்கம் வந்து எடுத்துக்கோங்க, அது மத்திய அரசாங்கமா இருந்தாலும் சரி மாநில அரசாங்கமா இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா இவங்க எல்லாரும் உங்க மேல கை வைக்க பயந்துருப்பாங்க, விஜய் மேல கை வைக்க பயந்துருப்பாங்க. இப்ப கூட எந்த நடவடிக்கை எடுக்கல, எந்த வழக்கும் பதியலைன்னா அதுக்கு காரணம் மக்கள் மத்தியில ஒரு அனுதாபம் ஏற்பட்டு மக்கள் அவருக்கு ஆதரவா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். அப்போ நீங்க இன்னைக்கு வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கும் போதே இப்படி உங்களுக்கு உங்களை ப- தொடர்றதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, நீங்க மட்டும் இந்த மாதிரி ஒரு பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தா அது சமூக வலைதளத்துல நைட்ல பரவி இருந்ததுன்னா மொத்த களமும் மாறி இருக்கும். அந்த பொன்னான வாய்ப்பை விஜய் வந்து தவற விட்டுட்டாரு. இனிமே அது மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. முழுசா வந்து முதல வாய்ப்புல போன போன ஒரு மனுஷன் மாதிரி இவர் வந்து இன்னைக்கு முழுசா வந்து பிஜேபி வாய்ப்புல வந்து போயிட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு எந்த வாய்ப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. இன்னொன்னு, இந்த இடத்துல நம்ம முக்கியமா வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்தே இவங்க மேல வைக்கப்படுற விமர்சனம், குறிப்பா நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, கட்சி அப்படிங்கிறது வந்து கொள்கையை அடிப்படை அடிப்படையா கொண்டுதான் கட்டப்படணும். கட்டடம் எப்படி வந்து அடித்தளம் போட்டு கட்டப்படுதோ, வானம் தோண்டி உள்ள வந்து க கல்லை நிரப்பி சா காங்கிரீட் போட்டு எப்படி கட்டப்படுதோ அதே மாதிரி கொள்கை சித்தாந்தம் அப்படிங்கிறது அடிப்படையில தான் வந்து கட்சி கட்டப்படணும். ஒரு கட்சியோட நோக்கத்தை பிரதிபலிக்கிறதா அந்த கட்சியுடைய கொள்கையும் சித்தாந்தமும் இருக்கணும். அந்த அடிப்படையில அந்த தலைவன் செயல்படணும், தனக்கு கீழே இருக்கக்கூடிய படையை வந்து வழிநடத்தணும். முதல்ல இங்க தலைவனுக்கு கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது. கொள்கைனா கொள்கை எதுக்குங்க? எங்க தளபதி முகத்துக்கே வாக்கு போடுவாங்க மக்கள் சொல்லி இந்த முகம் தான் வந்து இன்னைக்கு முன்னிறுத்தப்பட்டது. கொள்கை இல்லை, அதுதான் எங்க கொள்கைன்னு எங்க பேசுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த முகம் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. இந்த கொள்கை இல்லாத இந்த கட்டடம் வந்து இன்னைக்கு வந்து சரிஞ்சு விழுறதுக்கு வந்து அவங்களுடைய தவறான இந்த முடிவே வந்து காரணமா இருந்திருக்கு. அதனால இதுக்கு அப்புறம் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு நோக்கமும் அந்த நோக்க கொள்கை அப்படிங்கிறது நோக்கம் சார்ந்ததாகவும் அதை வழிநடத்துற தலைவனுக்கு சித்தாந்த புரிதலும் கொள்கை தெளிவும் வழிநடத்துகிற திறனும் இருந்தா மட்டும்தான் வந்து அரசியலுக்கு வர முடியும், அரசியலை நினைச்சு நிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த விவகாரம் காட்டுது. விஜய் அப்படிங்கிறவருடைய அரசியல் வந்து ஆரம்பிக்காமலே முடிவுக்கு கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறதா இது வந்து காட்டுது. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கேன், பல கோடிகளை விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு. எத்தனை கோடியை விட்டுட்டு வர்றோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, அதை விட முக்கியமா நம்ம என்ன செய்ய போறோம் அதை விட்டுட்டு வந்து அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய சம்பவங்கள், நீங்க மக்களுக்காக செய்யக்கூடிய போராட்டங்கள், மக்களுக்காக பேசக்கூடிய அரசியல் தான் வந்து உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்குமே தவிர்த்து நீங்க எதை விட்டுட்டு வந்தீங்க அப்படிங்கிறத மக்கள் பார்க்க போறது இல்ல. இன்னைக்கு உங்களுடைய அந்த ரசிகர்களுடைய படையும் பலமும் அவங்க செலுத்த போற வாக்கும் வந்து பிஜேபியை வந்து தமிழ்நாட்டுல கால் ஊன்றுவதற்கும் அதிமுக மறுபடியும் இங்க ஆட்சி அமைக்கிறதுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கும் நீங்க காற்றுல கரைஞ்ச கற்பூரமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்களும் உங்க கட்சியும் கரைஞ்சு போறதுக்கும் காரணமா அமைய போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்ல போனா தேர்தல் வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய வாக்குகளையும் உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய பரப்புரையும் பயன்படுத்திக்கிட்டு தேர்தலுக்கு அப்புறமா உங்க நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்தியாவுல பல மாநிலங்கள்ல நடந்த சம்பவங்கள் சாட்சி. குறிப்பா வந்து மகாராஷ்டிராவில சிவசேனாவுக்கு என்ன நடந்தது, ஆஹ் இவர் சரத்பவார் கட்சிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற நம்ம பார்த்திருக்கோம். இவங்களுக்கு வேணும்னா எவ்வளவு உயரத்துக்கு தூக்குவாங்க, வேண்டாம்னா தூக்கி எவ்வளவு தூரத்துக்கு எறிவாங்க அப்படிங்கிறதுக்கு பல சான்றுகள் இருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டுல தொடங்கிய உடனே வந்து முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அரசியல் பயணமா விஜய் கட்சியோடது இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. இது பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்கள்ல நடக்கக்கூடிய வித சம்பவங்களை வச்சு நிகழ்வுகளை வச்சு நம்ம வந்து தொடர்ச்சியா பார்க்க தான் போறோம். என்னுடைய கருத்து எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத வந்து பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் நீங்க சொல்லுங்க. இந்த காணொலியில நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பண்பட்ட கருத்துக்களா இல்ல வந்து பழி வாங்கக்கூடிய நோக்கத்துல பேசிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் தெரியல எனக்கு. அது எப்படிப்பட்ட பார்வை அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய நீங்க முடிவு செய்யுங்க. இந்த காணொலி சரி, இந்த சொல்லியிருக்க கருத்துக்கள் சரி அப்படிங்கிற பட்சத்துல மற்றவங்களுக்கும் பகிருங்க. அரசியல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஒரு ஒரு தமிழனுக்கும் ஏற்கக்கூடிய ஏற்பட வேண்டிய தேவை இருக்கு. அதுக்காக தான் நம்ம இந்த காணொலியை பதிவு செஞ்சிருக்கிறோம். மற்ற நன்றி, வணக்கம்.